தோனி அடித்த முதல் பந்து, பதறிய மனைவி சாக்ஷி, குஷியான csk ரசிகர்கள், என்ன நடந்தது? சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்த போது தோனி கடைசி ஓவரில் களமிறங்கினார். அப்போது அவர் அடித்த முதல் பந்திலேயே அவுட் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதை கண்டு அவரது மனைவி சாக்ஷி பதறினார். இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்த நிலையில் ருத்துராஜ் கெய்க்வாட், டேரில் மிட்சல் அரை சதம் அடித்து அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். மிட்சல் முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் துவக்க வீரராக களமிறங்கி ஐம்பத்தி நான்கு பந்துகளில் தொன்னூற்றி எட்டு ரன்கள் குவித்து கடைசி ஓவரின் இரண்டாவது பந்தில் ஆட்டமிழந்திருந்தார். மறுபுறம் சிவம் துபே அதிரடி ஆட்டம் ஆடி வந்த நிலையில் தோனி கடைசி நான்கு பந்துகள் மீதமிருந்த நிலையில் களமிறங்கினார். நடராஜன் வீசிய அந்த ஓவரில் தோனி தான் சந்தித்த முதல் பந்தை சிக்ஸராக அடிக்க முயன்றார். ஆனால் பந்து பவுண்டரி எல்லைக்கு முன்பே கீழே சென்றது. அப்போது அருகே ஃபீல்டிங் நின்று கொண்டிருந்த அபிஷேக் சர்மா பந்தை கேட்ச் பிடிக்க ஓடி வந்தார். இதையடுத்து தோனி அவுட் ஆகி விடுவார் என பலரும் நினைத்தனர். தோனியின் மனைவி சாக்ஷி தலையில் கை வைத்து பதறினார். ஆனால் அபிஷேக் சர்மா அந்த கடினமான கேட்சை தவறவிட்டார். இதையடுத்து பந்து பிச் அவுட் ஆகி பவுண்டரியை கடந்து ஃபோர் ஆனது. இதையடுத்து சாக்ஷி உட்பட அனைத்து csk ரசிகர்களும் உற்சாகத்தில் கரை புரண்டனர். அடுத்த பந்தில் தோனி ஒரு ரன் எடுத்தார். அதன் பின் சிவம் துபே ஒரு சிக்ஸ் அடித்தார். கடைசி பந்தில் சிவம் துபே ஒரு ரன் எடுத்தார். இதையடுத்து csk அணி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பன்னிரண்டு ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மோசமாக ஆடி விக்கெட்டுகளை இழந்தது.